அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் தாயமங்கலம் முத்துமாரியம்மன் திருக்கோயிலோட kumbabishekam பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி வட்டம் தாயமங்கலம் அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோயில் மகா கும்பாபிஷேக விழா நிகழும் குரோதி வருடம் 22/8/2024 ஆவணி மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமையன்று காலை 8 மணிக்கு மேல் 9:30 மணிக்குள் நடைபெறவிருக்கிறது. அதற்கு முன்பாக ஆவணி மாதம் 3ஆம் தேதி 19/8/2024 திங்கட்கிழமையன்று யாகசாலை நிகழ்வுகள் ஆரம்பமாகின்றன. மீண்டும் ஒரு முறை தாயமங்கலம் முத்துமாரியம்மன் திருக்கோயிலோட மகா கும்பாபிஷேக விழா 22/8/2024 ஆவணி மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமையன்று காலை 8 மணிக்கு மேல் 9:30 மணிக்குள் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். இதில் நாமும் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.